சார் யார் சார் ஆரம்பிச்சா, யார் ஆரம்பிச்சா அப்படி உழைப்பு எவ்வளவு நேரம் சார் உழைக்கிறது? உழைப்பாளர் தினத்தை அன்னைக்காவது லீவ் விடுவீங்க பார்த்தா அப்போ வந்து கம்ப்யூட்டர் கொண்டு வந்து இதுல போய் எடிட் பண்ணி எடிட் பண்ணி எப்படி சார் பண்ண முடியும்? எப்படி சார் பண்ண முடியும்? நீங்க சொல்லுங்க சார், நீங்க பாப்போம். உழைப்பாளர் தினத்துக்கு மே 1ஆம் தேதி எல்லாரும் லீவு சார். போய் பாருங்க சார், அவ்வளவு பேர் லீவ்ல என்ஜாய்மெண்ட் பண்றாங்க. நீங்க கேமரா முன்னாடி கொண்டு வந்து எடிட் பண்ணி கூட எப்படி சார் பண்ண முடியும்? எவ்வளவு நேரம் சார் உழைக்கிறது சார்?
அதாவது
உடம்பால உழைக்கிறது இல்லை சார், மண்டையால உழைச்சா உழைப்பு உழைப்பு தான் சார்.
அதாவது கமிட் ஆயிட்டோம்.
அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க சார். எப்படி சார் நீங்க சொல்லுவீங்க கமிட் ஆகிட்டு?
கமிட் ஆயிட்டோம். ஒரு வேலையை எடுத்துட்டோம், முடிக்கணும் கண்டிப்பா.
சார் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது சார்.
அந்த டைம்க்குள்ள முடிக்கணும்னு நினைச்சுன்னா, அதுக்கப்புறம் நமக்கு டெய்லி லேபர் டே, டெய்லி உழைப்பாளர் தினம் தானே.
அது எப்படி சார் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க.
வேலையை முடிச்சாச்சு, அப்புறம் ஃப்ரீ தானே.
ஆனா போங்க சார். சார் இன்னைக்கு வந்து மே 1, அதாவது உலக லெவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு வந்து மே 1 அப்படின்னாவே உழைப்பாளர்களுடைய தின விழா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன? அதாவது இப்போ அக்ரிகல்ச்சர்னு சொல்லக்கூடிய இந்த மண் வெட்டுறாங்க, இந்த வாய்க்கா வரப்பு வேலை பார்க்குறாங்களா, அதுதான் உழைப்பா? இல்லைன்னா இப்போ ஸ்மார்ட் ஒர்க்கு, இப்போ உழைப்பாளர்கள்னாவே நிறைய உழைப்புன்னு எடுத்துக்கிட்டாவே மூடை தூக்குறது, லாரி ஓட்டுறது, இந்த மாதிரி நிறைய வரும். இப்போ ஸ்மார்ட் ஒர்க்குன்னு வந்துருச்சு. இதெல்லாம் எப்படி உழைப்பு, அந்த உழைப்புல சேருமா இல்லை இது வேற உழைப்பா மாதிரி?
வணக்கம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, உழைப்பாளர் தினம். உழைப்பு அப்படின்னு சொன்னாலே எல்லாம் உழைப்பு தான். உடல் உழைப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு உழைப்புன்னு சொன்னாலும், நீங்கள் உங்களோட பிரெயினுக்கு வந்து அதிகமான வேலை கொடுத்து, உங்கள் பிரெயின் மூலமாக நீங்கள் புது புது தொழில்நுட்பங்களை வந்து கண்டுபிடிக்கிறது, புது புது ஆராய்ச்சிகளை வந்து ஈடுபடுறது, விஞ்ஞான ரீதியாக ஒர்க் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம புகைப்படத்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்க, முழுக்க முழுக்க அது வந்து மூளைக்கு தான் வந்து வேலை.
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டு நாங்களாம் வந்து யூடியூபர்ஸ் சொல்லுவாங்கல்ல, அப்படின்னு நான் சொல்லலை சார், அப்படி சொல்லிக்கிறாங்க.
ம் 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 ம்
இப்போ இதெல்லாம் உழைப்பா எப்படி நிறைய பேர் சொல்றாங்க, இதெல்லாம் ஒரு இது ஓவரா ஒரு உழைப்பாடா அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா அதோடைய கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்.
இருக்கிறதுனால கேட்குறேன்.
அதாவது அது எப்படி பார்க்கணும்னா, இது இது வந்து ஒரு கடுமையான உழைப்பு தான். என்ன கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நமக்கு ஒரு ஆயுதம் மாதிரி அது. YouTube and Instagram, WhatsApp, Facebook, முகநூல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயுதம் மாதிரி. அந்த ஆயுதத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து இருக்குது. அது வந்து உழைப்பில் வந்து வரமா பொழுதுபோக்கு அப்படிங்க பொழுதுபோக்கு அப்படி சினிமா வந்து பொழுதுபோக்கு தான். ஆனால் பொழுதுபோக்கு இருந்தாலும் அந்த பொழுதுபோக்கு இருந்தால் மட்டும்தான் நிறையா மனிதர்களோட அந்த வேகங்கள், மனநிலை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா, மத்திய அரசுலேருந்து வந்து நிறைய விருதுகளை அனௌன்ஸ் பண்ணி இந்த திரைப்படத்துறையில் வந்து வேலை பார்க்குறவங்களாம் வந்து என்கரேஜ் பண்ணி தேசிய விருதுகள்லாம் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சினிமா துறை அப்படிங்கிறது வந்து எப்படி மக்களை வந்து அமைதிப்படுத்துதோ, மனிதர்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வெண்டிலேஷன் தேவைப்படும்.
மனநலம். கண்டிப்பா
அதுக்கு வந்து சினிமாவும் ஒரு காரணம். வெண்டிலேஷன் நிறைய இருக்குது. நமக்கு வந்து சுற்றுலாத்தலங்கள் போகலாம்,
அதுல இது ஒரு பார்ட்டா இருக்கு.
அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இது வந்து சினிமா. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகமாகி நம்ம கடந்த 10, 15 ஆண்டுகளாக வந்து யூடியூப்பு, சோசியல் மீடியா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா.
அதாவது காலங்கள் முன்னாடி இது கடந்த காலத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது கண்டிப்பா உழைப்பு அப்படின்னாவே நம்ம அந்த வாய்க்கா வரப்புல வேலை பார்க்குறவங்க மூடை தூக்கி தொழில் பண்றாங்க
இல்லை, அந்த காலத்துலேயுமே வந்து முதலாளிகள் உண்டு, பண்ணையார்கள் உண்டு, ஜமீன்தார்கள் உண்டு.
இருந்தாங்க. ஆனா உழைப்புங்கிறது நம்ம அதைத்தான் நம்ம கண்ணோட்டமா பார்த்துருக்கோம்னு சொல்ல வரேன். இப்ப புக்ஸை எடுத்துட்டோம் அப்படின்னா புக் எடுத்து,
ஆனால் வந்து அந்த உழைப்பாளர்கள் தினம் வந்து எப்படி வந்ததுன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான். உழைப்பாளர் தினம் வந்து எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா,
ஆமா சார், இப்போ புக் எடுத்து நம்ம படிக்கிற காலத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா உழைப்பாளர்கள்னு சொன்னா ஓனர் மாதிரி இப்படி உட்கார்ந்து இருக்கிறவங்கள வந்து உழைப்பாளர்கள் இப்படி காட்ட மாட்டாங்க.
ம்.
அவங்க உழைச்சது தெரியாது. ஆனா அவங்க உழைச்சுதான் அப்படி வந்திருப்பாங்க. இப்படி உட்கார்றவங்க உழைச்சதுக்கு அப்புறம் தான் வந்திருப்பாங்க. ஆனா புக்ஸ்ல காட்டுறது அந்த மூடை தூக்கிட்டு போறவங்க தான் காட்டுறாங்க. நான் தப்பு சொல்ல வரல, நான் தப்பாவும் சொல்லல. புரியுறவங்க எப்படி புரிவாங்க விட்டுருவாங்க. என்ன சொல்ல வரேன்னா அதை தான் புக்ஸ்ல நம்ம காட்டியிருக்காங்க. உழைப்புங்கிறது அந்த மூடை தூக்குறது, இந்த மண்ணு வெட்டுறது, இப்படிதான் காட்டியிருக்காங்க.
இல்ல, கரெக்ட். இன்னைக்கு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் உழைப்பாளர் தினம்னாலே ஒரு 6, 7 பேர் சேர்ந்துட்டு,
அந்த மாட்டு வண்டி பிடிச்சி இப்படி ஓட்டுற மாதிரி இப்படிதான் காட்டுறாங்க.
இல்லை 6, 7 பேர் சேர்ந்துட்டு ஒரு பெரிய மரத்தை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் இன்னைக்கு.
தூக்கிட்டு
அது உழைப்பாளர் சிலையே வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அடையாளம்.
அதான்
உழைப்பாளர்கள்னா வந்து கடினமாக வேலை பார்க்குறவங்க அப்படிங்கிறது தான் அடையாளமாக இருக்குது.
வேலை பார்க்கறது உழைப்பு.
ஆனால் அந்த உழைப்பாளர் தினம் வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான்.
இது எத்தனை வருஷத்து காலத்துக்கு முன்னாடி இருந்து சார் இந்த உழைப்பாளர் தினத்தை வந்து கொண்டாடுறாங்க? இது இந்த மாதிரி லீவ் எல்லாம் கொடுக்குறாங்க.
அதாவது 1886ல் வந்து அமெரிக்காவில் வந்து சிக்காகோ நகரில் வந்து ஒரு ஹே மார்க்கெட் அஃபேர்னு சொல்லி ஒரு இது இருக்குது.
சரி,
ஒரு அங்கே வந்து எக்கச்சக்கமான தொழிலாளர்கள் இருக்காங்க.
சிக்காகோல ஹே மார்க்கெட் இருக்கு.
ஆமாம், எக்கச்சக்கமான தொழிலாளர்கள் இருக்காங்க. அந்த தொழிலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை நேரம் கிடையாது. அதாவது இந்த இப்போலாம் இருக்கலாம் 8 ஹவர்ஸ் ஒர்க்கு, 12 ஹவர்ஸ் ஒர்க்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
நான் 4 மணி நேரம் தான் வேலை பார்ப்பேன், எனக்கு 4000 ரூபாய் வேணும் அப்படின்னு தான் இருக்காங்க.
ஆ, அப்படிலாம் இருக்காங்களா? அந்த மாதிரி கிடையாது. கண்டினியூஸாக ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். டைமிங் ஒரு வேலையை கொடுத்தாச்சுன்னா நீங்கள் முடிச்சு தான் வெளில வர முடியும்.
முடிஞ்சுதான் வெளியே.
அதுக்கு எதிராக வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் வந்து முத முதல்ல நடந்திருக்கு. அந்த போராட்டம் வந்து அங்கே ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவி பரவி உலகம் ஃபுல்லாக வந்திருக்கு. ஆனால் 19th செஞ்சுரியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மே 1ஆம் தேதி வந்து அதுக்கு அடையாளமாக வந்து தொழிலாளர் அது வந்து எதுக்குன்னா அவங்க வந்து அந்த இதில் வந்து நிறைய அவங்களோட பெயின், அவங்களோட உரிமையை வந்து ஒரு வேலை தொழிலாளர்கள் கடுமையாக உழைக்கக்கூடியவங்களோட உரிமையை எடுத்துக்கிறதுக்காண்டி அவங்க போராட்டின போராட்டம், அது இழப்புகள், அவங்க சந்தித்த இழப்புகள், அவங்க வலியெல்லாம் உலகத்துக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அனௌன்ஸ் பண்ண அந்த ஒரு இதுதான் வந்து உழைப்பாளர்கள் தினம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர்கிட்ட வந்து கேட்டதுலையும் படித்ததுலையும் கூகுள்லாம் தேடி பார்த்ததுலையும் கிடைச்ச தகவல் தான் இது. ம்.
இல்லை சார், இப்போ உழைப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கும் பாட்டு வாரி நிறைய இருக்கு அப்படிதானே?
ம்.
அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்கவுங்க உழைப்பாங்க.
ம்.
ஆனா உழைக்கணும் அப்படிங்கிறது கண்டிஷன் அப்படிதானே சார்?
ம்.
உழைச்சாதான் காசு யாரும் சும்மா தர மாட்டாங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ஆனா 4 பேர் 4 விதமா சொல்றாங்க.
இல்லை, அதாவது காசுக்காக மட்டும் உழைக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி.
ஒரு
ஆர்வத்தின் பேரில் நமக்கு வந்து உடல் உழைப்பு இருந்தால் நம்மளோட ஃபிட்னஸ் நல்லாயிருக்கும், மைண்டு நல்லாயிருக்கும்.
அதான் சார். கண்டிப்பா
உடல் உழைப்பு மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் மருத்துவ செலவுகளை குறைக்கலாம்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க கண்டினியூவாக, ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருப்பாங்க.
ஏதாவது வேலை பார்த்துட்டு கண்டிப்பா அவங்களுக்கு வந்து வேலை பார்க்க ஹேபிட், அவங்களால வேலை பார்க்காம இருக்க முடியாது.
அது வந்து அவங்களோட ஹேபிட்டாக வேற இருக்கும். இருக்க முடியாது.
ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஏதாவது ஒன்று ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க தூங்குற நேரத்துக்கு போக.
இல்ல ஏதாவது வம்பு பண்ணிக்கிட்டே யார்ட்டையும் சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஆ, அந்த மாதிரி ஒரு அது வந்து அவங்க தனிப்பட்ட ஒரு குணாதிசயங்கள், கதாபாத்திரங்கள் அது.
இப்படி அந்த மாதிரி இருக்காங்க. அதை வந்து இன்னொருத்தவங்க வந்து அவங்க பாருங்க எப்படி வேலை பார்த்துட்டே இருக்காங்க பாருங்க, நீ ஏன் வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது.
அப்படி ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவன் வேலை வேற மாதிரி இருக்கும். அப்படிதானே? அது
சில பேர் வந்து ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணிடுவாங்க, டக்குன்னு ஒர்க் பண்ணிடுவாங்க, பார்த்து கவனிச்சுட்டே இருப்பாங்க. கரெக்டான டைமில் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த கரெக்டான டைம் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க.
பொம்பளை வந்து எப்படி தெரியுமா? அதாவது சார் எப்படின்னாக்கா, இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வேலை பார்க்குறாங்க அப்படிதானே?
ம் ம்
ஆனா எவ்வளவு கடினமா உழைச்சி நம்ம வந்தாலும், இல்ல ஒரு சில பேர் ஸ்மார்ட் ஒர்க் நீங்க சொன்ன மாதிரி மூளையால வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க, உடலால வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க.
ம்.
ஆனா இந்த உடலால வேலை பார்க்குறவங்க தான் எல்லாரும் கண்ணுக்கு தெரியுறாங்க. மூளையால வேலை பார்க்குறவங்களுடைய ஒர்க் வந்து தெரியாது. அதனால வந்து நீ உழைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியே.
இன்னொரு விஷயம், நம்ம ஊர் பாஷையில உழையா தின்னி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
உழைக்காம சாப்பிடுறத உழையா தின்னின்னு சொல்லுவாங்க.
சோம்பேறி.
சோம்பேறின்னு சொன்னா கூட அது வேற சார். அதாவது வேலை, அதாவது உழைப்பாளர் தினத்துலதான் இந்த விஷயத்த நம்ம சொல்ல முடியும்.
ம் ம்.
முக்கியமான விஷயம் சார், ஒருத்தனுக்கு வேலை கிடைக்கிறது அது கடவுள் கொடுக்கக்கூடிய, அந்த மேல உள்ளவங்க கொடுக்கக்கூடிய ஒரு வரம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
என்னத்தான் படிச்சு பெருசா கிழிச்சாலுமே நமக்கு கிடைக்கும்னு இருந்தா சார் அது கிடைக்கும்.
கண்டிப்பாக. உண்மை உண்மை.
அதை விட்டு போட்டு அவனை போட்டு வேலை பாரு பாருன்னு சொல்லிட்டு
எல்லாமே அப்படிதான். தொழிலும் அப்படிதான், வேலை வாய்ப்பும் அப்படிதான்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய டாப் லெவல்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க உழைக்கக்கூடிய வயசுல அவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்காது. அதை தாண்டி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு ஏஜுக்கு அப்புறம் தான் அவங்க வேலை. நான் நிறைய பேரை நான் சந்திச்சிருக்கேன் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உண்மை உண்மை.
உங்க லைஃப்ல நீங்க கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
100%.
இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு பேரை
இல்லை, நானே அப்படிதான்.
செம சார், செம சார், செம சார்.
நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த டைமிங்லாம் கிடைக்கல. எல்லாமே வந்து லேட்டு தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உழைச்சிட்டே இருப்போம், வேலை செஞ்சுட்டே இருப்போம். அந்த அதுக்கான பலன் வந்து வந்து
ஆனா இது ஒரு விஷயத்த முக்கியமான ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயம் சொன்னா, இப்போ நாம ஓனர் ஆகணும், நாமளும் பாஸ் ஆகணும் அப்படின்னா நாம பாக்குற வேலையை நம்ம கரெக்டா விருப்பப்பட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தான் சார் பாஸ்.
ம். கண்டிப்பாக உண்மை.
சரி சார், இப்போ உங்களுடைய அந்த உழைப்பாளர் தினத்துடைய கருத்தை சுருக்கமா இவ்வளவு நேரம் நம்ம விரிவா பேசணும். சுருக்கமா 4 வார்த்தை சொன்னீங்க அப்படின்னா மக்களை போய் டக்குன்னு அடைக்கும்.
அதாவது உழைப்பு கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து எல்லாருக்குமான ஒரு தேவை அது கண்டிப்பாக.
ஈஸியாக நம்ம சொல்ல போகணும்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து எப்போ அது வந்து ட்ரபுளாக மாறுதுன்னா, முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா மன்னர்கள் ஆட்சி காலத்தில் வந்து உழைப்புக்கு வந்து லிமிட்டு கிடையாது. அதுக்கு வந்து அந்த வருமானத்துக்காண்டி உழைக்க மாட்டாங்க.
கண்டிப்பா சார். எடிட்டிங் ஒர்க் கூட லிமிட் கிடையாது சார். உட்காந்துனா மைண்ட் நைட்டு தூங்கும் போது தான் சார் மைண்ட்ல இந்த ஷார்ட்டை இப்படி வச்சு அங்கே கட் பண்ணா மெர்ஜ் பண்ணலான்னு வரும். அப்பதான் சார் மவுண்டே வந்துச்சு.
ஆமாம்.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அவன் கேமரா தூக்கிட்டு போனா எடுத்தேன் பண்ணேன்.
இல்லை, எப்போ அதை நம்ம வந்து பிரித்து பார்க்கணும்னா, இவங்கெல்லாம் உழைப்பாளர்கள், இவங்க இந்த உழைப்பு தான் பெரிய உழைப்பு, இந்த உழைப்பு வந்து இதுன்னு எப்போ பிரித்து பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு நான் யோசிச்சதில் வந்து அரசு வேலைன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க தெரியுமா? அரசு வேலைன்னு சொல்லி கொண்டு வந்து அந்த அரசு வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேலே ஓய்வு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஓய்வூதியம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்களா, அப்புறம் தான் அந்த உழைப்புக்கும் உள்ள அந்த டிஃப்ரெண்ட் வந்து வந்துச்சு.
நமக்குலாம் யார் சார் தருவா?
இல்லை, இப்போ யாருக்குமே கிடையாது.
நமக்குலாம் யார் சார் தருவா? சார் ஒரு ஜாப்பும் கிடையாது சார்.
இப்போ யாருக்குமே கிடையாது. இப்போ நீங்கள் அரசு ஊழியராக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பென்ஷன் கிடையாது.
கிடையாதா?
ஆமாம், இப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே வந்து 2005லயோ 96லயோ வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் கிடையாதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பென்ஷன் அப்படிங்கிறது இப்போ கிடையாது.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரிட்டையர் ஆயிருக்காரு, கேட்டு பாருங்க.
ஆமாம். அதனால அந்த அந்த இது வந்ததுக்கு அப்புறம் அந்த உழைப்போட இந்த கேட்டகரி வந்து பிரிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க பாதுகாப்பான உழைப்பு. இப்போ யாருக்கும் இப்போ நீங்கள் உழைச்சி தான் ஆகணும்.
ஃபர்ஸ்ட் வேற வழி
நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு துறையில வந்து பெரிய ஜாம்பவானா இருந்தாலும் உங்களுக்கு அந்த நேரம் இருக்கிற வரைக்கும் தான்.
ரொம்ப சேடா இருக்கு. நம்மளே உழைப்பு விட்டாங்க.
நீங்கள் வேலை பார்த்துட்டே இருக்கிற வரைக்கும் தான். வேலை பார்த்துட்டே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு மரியாதை, வேலை பார்த்துட்டே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வருமானம். எப்போ உங்களை வந்து இப்போ ஒரு நீங்கள் பெரிய இன்ஜினியர் ஆயிருந்தீங்க, படித்தது. இப்போ வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு பசங்களும் அதான் விரும்புகிறாங்க, டக்குன்னு இன்ஜினியர் ஆயிடணும். ஏதோ ஒரு ஃபீல்டில் சாஃப்ட்வேராக இருக்கலாம், சிவிலாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாச்சும் வந்து கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் அது. அதில் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம துறையிலே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரில் வந்து ஏகப்பட்ட வருமானங்கள் இருக்குது. ஆனால் அதுலேயும் நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் போய் அந்த கம்பெனி உங்களை வெளியே அனுப்பிட்டாங்கன்னா, இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த கம்பெனியில் பிடிக்காம வேலை உங்களுக்கு செட்டாக வெளியில் வந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறி தான். அப்போ வந்து நம்ம வந்து இப்போ எதுக்குமே கேரண்டி கிடையாது, நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கணும்.
சார் சொல்லியிருப்பாங்க, கவனிச்சிருப்பீங்க. உழைப்புங்கிறது எல்லா ரூபத்திலையும் இருக்கும், எப்படினாலும் இருக்கும். ஆனா உழைக்கணும் அப்படிங்கிறது தான். அவன் மற்றவனுக்காக உழைக்கணும், அவன் பார்ப்பான, நம்ம என்ன வேலை கேட்கணும், என்ன வேலை செய்யணும்னு கேட்பானுக்காக நீங்க யோசிக்கவே செய்யாதீங்க. உங்களுக்கு உள்ள உழைப்பு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். அடுத்தவனுக்காக வாழ்ந்தோம் அப்படின்னா யாரும் நமக்கு சாப்பாடு போட மாட்டான். நமக்கு நம்ம தான் சாப்பாடு பார்த்துக்கணும். சரி சார்?
இல்லை, சாப்பாட்டுக்காக மட்டும் உழைக்கக்கூடாது.
இல்லை சார், சாப்பாடுன்னு சொல்ல வரல சார்.
கண்டிப்பாக உண்மையும் தான் அது.
சார் அந்த ஒரு ஜானு வயிற்றுக்கு தானே சார் நம்ம கஷ்டப்பட்டு இது பண்றோம்.
எஸ் எஸ், உண்மை, உண்மை, உண்மை.
உதாரணத்துக்கு சொல்றேன் சார். இந்த உதாரணத்தை தான் நம்ம சொல்ல முடியும். ஒவ்வொருத்தவங்க எதுக்காக உழைக்கங்கிறதுக்கு உழைப்பை பத்தி பேச போறதா இந்த ஒரு 5 நிமிஷம் வீடியோ நமக்கு காணாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னைக்கு அன்றாட சாப்பாட்டுக்கு நாளைக்கு என்ன சார் செய்ய முடியும்?
அதான் பேசிக் அடிப்படை அதான்.
பேசிக் அடிப்படை வந்து சாப்பாடு வேணும்.
அடிப்படை அதான். அடிப்படை.
ஒரு டம்ளர் தண்ணி வேணும்னா கூட நீங்க கலீஜா இருந்தா நம்ம குடிக்க மாட்டோம்.
ம்.
வாட்டர் பாட்டில் வாங்கணும். அதுக்கு 10 ரூபா மினிமம் குறைஞ்சது வேணும் சார்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ வெளியூர்லனா போனோம்னு வைங்களேன், 1 ரூபா கையில் 5 ரூபா கையில் போட்டால் தான் தண்ணி வரும் சார்.
உண்மை,
நானும் 2 நாள் சாப்பிடாம இருந்திருக்கேன் சார்.
உண்மை,
எனக்கு அந்த வழி எனக்கு தெரியும் சார்.
உண்மை, உண்மை, உண்மை,
உழைச்சியும் வெளியூர்ல சென்னையில நானும் இருந்திருக்கேன். அது தனியாக நான் ஒரு நாள் சொல்றேன்.
உண்மை.
இதோட இந்த வீடியோ நம்ம சரி.
முடிச்சிடலாம். நன்றி, நன்றி.